அருமனை அருகே உடலில் மண்ணெண்ணெய் ஊற்றி இளம்பெண் தீக்குளித்து தற்கொலை. கன்னியாகுமரி மாவட்டம் அருமனையை அடுத்த மாங்கோடு பகுதியைச் சேர்ந்தவர் ஷனு. இவரது மனைவி தீபா. இந்த தம்பதிக்கு 1.5 வயதில் பெண் குழந்தை உள்ளது. ஷனு சவுதி அரேபியாவில் வேலை பார்த்து வந்தார். தற்போது ஊரில் இருந்து வந்த அவர் கடந்த 6 நாட்களுக்கு முன்பு சவுதிக்கு மீண்டும் புறப்பட்டுச் சென்றார். வீட்டில் சனுவின் பெற்றோர் மற்றும் பாட்டி ஆகியோருடன் தீபா தனது குழந்தையுடன் வசித்து வந்தார். இந்நிலையில் தீபா நேற்றிரவு வீட்டின் மேல் மாடியில் உள்ள தனது அறைக்கு சென்றுள்ளார். குழந்தையை கீழ் மாடியில் அவரின் மாமியார் மற்றும் மாமனாருடன் விட்டுவிட்டு சென்றுள்ளார். இந்த நிலையில் தீபாவின் அறையிலிருந்து திடீரென கரும்புகை கிளம்பியுள்ளது. இதனால் அதிர்ச்சியடைந்த மாமனார் மற்றும் மாமியார் அவரது அறைக்குச் சென்று பார்த்தனர். ஆனால் அறை பூட்டப்பட்டிருந்தது. பின்னர் கதவை உடைத்து உள்ளே சென்று பார்த்தபோது அங்கு தீபா உடல் கருகிய நிலையில் கிடந்துள்ளார். இதையடுத்து அருமனை போலீசாருக்கும் 108 ஆம்புலன்ஸுக்கும் தகவல் கொடுத்தனர். ஆம்புலன்ஸ் ஊழியர்கள் அவரை பரிசோதித்தபோது அவர் உயிரிழந்தது தெரியவந்தது. இதையடுத்து தீபாவின் உடலை போலீசார் பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து அருமனை போலீசார் வழக்கு பதிவு செய்து தீபா மண்ணெண்ணெய் ஊற்றி தற்கொலை செய்ததற்கான காரணம் என்ன என்பது குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.